கவிஞர் kannadasan nehru மறைந்த பொழுது எழுதிய கவிதை வரிகள் இவை. சீரிய நெற்றி எங்கே? சிவந்த நல் இதழ்கள் எங்கே? கூரிய விழிகள் எங்கே? குறுநகை போனதெங்கே? நேரிய பார்வை எங்கே? நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே? நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்ததிங்கே! அம்மம்மா என்ன சொல்வேன்! அண்ணலை தீயிலிட்டார்! அன்னையை தீயிலிட்டார்! பிள்ளையை தீயிலிட்டார்! தீயவை நினையா நெஞ்சை தீயிலே எரியவிட்டார்! தீய சொல் சொல்லா வாயை தீயிலே கருகவிட்டார்! பச்சை குழந்தை பாலுக்கு தவித்திருக்க பெற்றவளை அந்த பெருமான் அழைத்து விட்டான். வானத்தில் வல்லூறு வட்டமிடும் வேளையிலே சேய்கிளியை கலங்கவிட்டு தாய்க்கிளியை கொன்று விட்டான். சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதோ! சஞ்சலமே நீயும் ஒரு சஞ்சலத்தை காணாயோ! தீயே உனக்கு ஒரு நாள் தீமூட்டி பாரோமோ! தெய்வமே உன்னையும் நாம் தேம்பி அழ வையோமோ! யாரிடத்து போயுரைப்போம்? யார் மொழியில் அமைதி கொள்வோம்? யார் துணையில் வாழ்ந்திருப்போம்? யார் நிழலில் குடியிருப்போம்? வேரோடு மரம் பறித்த வேதனை எம்மையும் நீ ஊரோடு கொண்டு சென்றால் உயிர்வாதை எமக்கில்லையே! நீரோடும் கண்களுக்கு நிம்மதியை யார் தருவார்? nehru இல்லா பாரதத்தை நினைவில் யார் வைத்திருப்பார்? ஐயோ காலமே, ஆண்டவனே, எங்கள் துயர் ஆறாதே ஆறாதே, அழுதாலும் தீராதே. கை கொடுத்த நாயகனை கண்மூட வைத்தாயே! கண் கொடுத்த காவலனை கண்மூட வைத்தாயே! கண்டதெல்லாம் உண்மையா? கேட்டதெல்லாம் நிஜம்தானா? கனவா, கதையா, கற்பனையா? அம்மம்மா! நேருவா மறைந்தார்? இல்லை, நேர்மைக்கு சாவே இல்லை, அழிவில்லை, முடிவும் இல்லை, அன்புக்கு மரணமில்லை. இருக்கின்றார் nehru, இங்கேதான், இங்கேதான், எம் உயிரில், இரத்தத்தில், இதயத்தில், நரம்புகளில், கண்ணில், செவியில், கைத்தலத்தில் இருக்கின்றார் எங்கள் தலைவர். எம்மை விட்டு செல்வதில்லை. என்றும் அவர் பெயரை எம்முடனே வைத்திருப்போம். அம்மம்மா அம்மா என்று கவிதையை முடிக்கிறார் கவிஞர் kannadasan. நாளை கவிஞர் kannadasanஇன் வேறொரு பதிவை நாம் பார்க்கலாம்.